சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னை பத்தி கவலைப்படாதீங்கக்கா. என்னை எப்படியாவது வெளில எடுக்கணும்னு தான் என் புருஷன் போராடிட்டு இருக்காரு. அவர் எப்படியாவது என்னை இந்த நரகத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுவாரு. அவரால் நான் இல்லாம இருக்க முடியாது. நானும் அவருக்கு உசுரு.
என் புருஷன் என்னை சித்திரவதை பண்ணதுக்கே அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு வந்தேன். ஆனா அங்க வாழ்ந்த சிறை வாழ்க்கையை விட இங்க கஷ்டங்கள் குறைவுதான். நீ உனக்காக கஷ்டப்படுற புருஷன் கூட வாழ முடியாம இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க. சீக்கிரமே இங்கிருந்து உன் புருஷன் உன்னை கூட்டிக்கிட்டு போயிடுவாரு.
அவர் என்னை நிச்சயமா கூட்டிட்டு போயிடுவாருக்கா.
சரி, எழுந்திருச்சு மேல வந்து படுத்துக்க.
இல்லக்கா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
இல்லம்மா, ஜுரமா இருக்குல்ல, தரையில வேண்டாம், மேல வந்து படுத்துக்க.
அக்கா இந்தாங்க.
இல்லம்மா, நீயே வச்சுக்க.
இல்லக்கா, நீங்க வச்சுக்கோங்க.
அம்மா, உன்னை யாரோ பார்க்க வந்திருக்காங்க, எழுந்திரிச்சு வாமா.
என்னப்பா சொல்லிட்டியா?
ஆ.
ஏன் வீட்டுக்காரரா இவரு எவ்வளோ வசதியா இருக்காரு.
எனக்கு உங்களை எப்ப பாப்பேனோன்னு இருந்ததுங்க. என்னை எப்பங்க வெளியில கூட்டிட்டு போறீங்க? என்னால இந்த சித்திரவதையை தாங்க முடியலங்க. நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியலங்க இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. பச்சை உடம்புன்னு கூட பார்க்காம என்னை எப்படியெல்லாம் வேலை வாங்குறாங்க தெரியுமா? என்னால முடியலப்பா. என்னை சீக்கிரம் கூட்டிட்டு போயிடுங்க.
நீ இருக்கிறது ஜெயில்மா, அடிக்கடி வெளில கூட்டு போயிட்டு இருக்க முடியாது. உனக்கு என்ன லேடிஸ் ஹாஸ்டலில் இருக்கிறதா நினப்பா?
என்ன இப்படி பேசுறீங்க? வேற வக்கீல வைக்கலாம், ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணலான்னு நீங்க தானே சொன்னீங்க.
சரி, அப்படியே அப்பீல் பண்ணாலும் நீ வெளில வந்துட்டு என்ன பண்ண போற?
என்ன
நீ வெளில வந்தால் மட்டும் உன் மேலே இருக்கிற இந்த கெட்ட பேர் மறைஞ்சிருமா? இல்லை இதனால வீடு நிலம் இதெல்லாம் அடமானம் வச்சோ இல்லை வித்தோ மேல்கோர்ட்டில் அப்பீல் பண்ணி நீ வெளில வந்துட்டா மட்டும் நிரபராதி ஆயிடுவியா?
நீங்களுமா என்ன குற்றவாளின்னு சொல்றீங்க?
நான் சொல்லலை, நீ வெளியில் வந்தாலும் உன்னை பற்றி அப்படி தான் பேசுவாங்க. நிறைய காசு செலவு பண்ணி பெரிய கோர்ட்டில் அப்பீல் பண்ணி வெளில கூட்டு வந்துட்டாங்க, ஆனாலும் இவ போதை கேஸ் தான், நெருப்பில்லாமல் புகையுமான்னு பேசுவாங்க. ஒரு ஆம்பளை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் சொல்லுவாங்க. நீ ஒரு பொம்பளை, அதுவும் இல்லாமல் இது ஒரு பிரபலமான கேஸு. நீ வெளியில் வந்தாலும் உன்னை குற்றம் இல்லாதவன் சொல்லிட போகிறாங்களா என்ன? எவ்வளோ நாளைக்கு தான் மறைக்க முடியும்? நீயும் நானும் ஒன்று சேர்ந்துட்ட அப்புறம் நாளைக்கு ரோட்டில் நடந்து போனா 4 பேர் உன்னை கை காமிச்சு தோ நடந்து போகிறா பாடுறா போதை கேஸு, இவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு வாழணும்னா எவ்வளோ அசிங்கம். அதை விடுமா. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் என்னை பார்த்து ஏண்டா உன் பொண்டாட்டி இந்த மாதிரி ஆமேன்னு கேட்டால் என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? இதெல்லாம் நினச்சாலே உனக்கு வெளில வரணுன்ற ஆசையே இருக்கக்கூடாது. இப்போ என்ன 30 வருஷமாக உன்னை உள்ளே போட்டாங்க, 3 வருஷம் தானே, கை சொடக்கிற நேரத்தில் ஓடி போயிடும். அதனால் பேசாமல் இருந்துட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
நீங்களே இப்படி பேசுறீங்க?
நான் எதையும் எனக்காக பேசலம்மா. நீ வெளியில வந்தாலும் இதை விட அதிகமாக சித்திரவதை அனுபவிக்கணும். எல்லாரும் உன்னை வார்த்தையாலேயே கொன்னுடுவாங்க.
நான் 3 வருஷம் இங்க இருந்தேன்னா உயிரோடவே வெளியில வர மாட்டேங்க.
இது ஜெயில்மா, நம்ம வீடா? எல்லா சொகுசும் இருக்கிறதுக்கு. கைதிங்க திருந்தணுன்றதுக்காக எல்லா வேலையும் கொடுப்பாங்க. நீ தான் அனுசரித்து நடந்துக்கணும்.
அனுசரிச்சு நடந்துக்கணுமா? உங்களை தானே நான் மலை மாதிரி நம்பி இருந்தேன். நீங்களும் இப்படி என்ன கை விட்டுட்டீங்களே.
நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை நம்புகிறேன். ஆனால் இந்த ஊர் உலகம் நம்பலையே.
நீங்களும் என் குழந்தையும் தானேங்க எனக்கு உலகம்.
சுவாத்தியை நான் நல்லா படிக்க வைக்கிறேன், அதானே உன் கவலை? நல்லா யோசிச்சுப்பாரு. அவ படிப்பு கெட்டு போனதே உன்னால தானே. உன் வயிற்றுல பிறந்தான்ற ஒரே பாவத்துக்காக சுவாதிக்கு எந்த ஸ்கூல்லையும் சீட் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி நிலைமையில நீ வெளில வந்தீன்னா அவளோட எதிர்காலமே வீணாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், தண்டனையை முடிச்சுட்டே வா.
எனக்கு எனக்கு
அப்பா, அம்மா எங்கப்பா? அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்களே.
இப்படிலாம் அடம் பிடிக்கக்கூடாதுமா. நான் தான் உனக்கு அப்பா இருக்கேன்ல.
எனக்கு அம்மாவை பார்க்கணும்ப்பா. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குப்பா.
உனக்கு அம்மா வேணும், அவ்வளோதானே? அப்பா கூப்பிட்டு வரேன். நீ சாப்பிட்டியா? ம், சரி சரி வா, நம்ம போய் தூங்கலாம்.
நான் வரமாட்டேன்.
சொன்னா கேட்கணும், அடம் பிடிக்கக்கூடாது. வாம்மா.
எனக்கு இந்த வீடே பிடிக்கல.
என்னம்மா இப்படி அடம் பிடிக்கிற? இந்த வீடு எவ்வளோ பெருசு, எவ்வளோ அழகா இருக்கு பாரு. புது லைட்டு, புது பெட்டு, ஏசி கூட இருக்கு. இந்த வீட்டை போய் நல்லா இல்லைன்னு சொல்றியாம்மா?
அம்மா இல்லையேப்பா. அம்மா இருந்த வீடு நல்லா இருந்துச்சு. நம்ம மறுபடியும் பழைய வீட்டுக்கே போயிடலாம்ப்பா.
சுவாதி செல்ல குட்டியில் நான் சொன்ன பேச்சு கேட்பல, நம்ம மறுபடியும் அந்த வீட்டுக்கு போக முடியாதுமா.
அப்போ அம்மா கிட்ட என்ன கூட்டிட்டு போங்க.
ஏம்மா இப்படி அடம் பிடிக்கிற?
அம்மா வேணும்.
ஏய், என்னடி ஏன் இப்படி நோய் நோயின்னு அழுதுட்டு இருக்க?
எனக்கு அம்மா வேணும்.
அம்மா வேணுமா? அம்மா உங்க அம்மா ஜெயில இருக்கா, போய் பாரு. உங்க அம்மா இன்னும் 3 வருஷத்துக்கு திரும்பி வரமாட்டா. இத மாதிரி அழுதுட்டு இருந்தா தொலைச்சிடுவேன்.
ஏய்
உலகத்துல இல்லாத அம்மா கண்ணுட்டா. போ, ரூம்ல போய் தூங்குப்பா.
ஏய், எப்படி?
அடிபட்டுதாம்மா? ஏன் இப்படி குழந்தைய தள்ளி விடுற? நீ போம்மா, போய் தூங்க, அப்பா வரேன்.
குழந்தையா?
கவிதா, சின்ன குழந்தைய போட்டு அப்படி தள்ளுறிய, அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
சும்மாருண்ணா, இந்த கேடு கிட்ட பாசத்தாலதான் நீ கெட்டு குட்டிச்சோரா போயிருக்க. குழந்தையா குழந்தை, அவ பாட்டுக்கு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. குழந்தைன்னா சொல்ற பேச்சு கேட்க வேண்டாம். நீ அவளை நாலு சாத்த சாத்தாம என்னமோ அவளுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கியே. ச்சே, இதனாலதான் நான் குழந்தையே பெத்துக்கல.
சரிம்மா, ஆனாலும்.
என்ன ஆனா? அவ இஷ்டத்துக்கு விட்டா அடங்காம போயிடுவா. உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்த மாதிரி அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க மாட்டேனா? என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
என்ன இப்படி கேட்ட? உன்னை நம்பி தானே நான் இவ்வளவும் பண்ணேன்.
அப்புறம் என்ன, மனுஷனை உருப்பட விடாம இருக்கிற அந்த பாசத்துக்கு அடிமையாகாம இரு. புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுதா?
ம்.
சரி, நீ ட்ரெஸ் மாத்திட்டு வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. ஆனா வியட்நாம்ல கண்ணுக்கு வைத்தியம்.
வியட்நாம் இல்லைம்மா, வியன்னா.
சரி, வியன்னாவே இருக்கட்டும். எனக்கு தான் கண் பார்வை கிடைக்காதுன்னு டாக்டர் சொல்லியாச்சுல்ல. திரும்ப திரும்ப கண் பார்வை வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
இதை போய் எப்படிம்மா வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியும்? இது வேறு, முடியாதுன்னு ஒரு விஷயத்தை நம்மளே முடிவு பண்ணக்கூடாது, முயற்சி பண்ணி பார்க்கணும்.
முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு முடிவுக்கு வராம முயற்சி பண்ணிட்டே இருந்தா அர்த்தமே இல்லைங்க.
வியன்னா தான் உலகத்திலேயே கண் சிகிச்சைக்கு மிக சிறந்த நாடு. அங்கே போய் சிகிச்சை எடுத்துக்குவோம். அவங்களும் முடியாதுன்ட்டாங்கன்னா அப்புறம் இறைவன் விட்ட வழின்னு இருந்துடலாம்.
எனக்காக நீங்க எவ்வளவுதான் போராடுவீங்க?
இது பாருமா, உனக்காக இல்லைன்னாலும் எனக்காகவாவது நீ வியன்னா வந்தே ஆகணும். என் வாணியோடைய பார்வைக்காக நான் கடைசி வரை போராடினேங்கிற ஆத்ம திருப்திக்காவது நீ என் கூட வரணும்.
நீங்க என் கையை பிடிச்சிட்டு என் கூட வருவீங்கன்ற சந்தோஷம் ஒண்ணு போருங்க. வியன்னா என்ன, எங்க வேணா வருவா உங்களோட.
சரி, நீ வரேன்னு ஒத்துண்ட பாரு, அது எனக்கு போதும். நம்ம விசா விஷயமா நான் ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு பார்த்துன்னு வந்துடுறேன். ஆ?
வா கல்யாணி, உட்காரு. என்ன ஒரு மாதிரி இருக்க? காஞ்சனாவை பாத்தியா?
பார்க்க போயிருந்தம்மா, ஆனா அவ பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதான் ஏன்னு புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. என்ன பண்றாளோ ஏது பண்றாளோ ஒன்றும் தெரியல.
அங்க போனப்போ வந்திருக்கிறது நீதான் சொல்லி அமிச்சியா?
சொன்னேனே, சொல்லி அனுப்பிச்சு அவ என்னை பார்க்க மாட்டேன்னுட்டா. நான் ஒரு பாவி, என்னால தானே அவளுக்கு இந்த சிரமம்.
என்ன கல்யாணி சொல்ற?
உன் நகையை நான் பாலிஷ் போட பாலிஷ் கடைக்கு போயிருக்கிறச்சே போலீஸ் என்னை பிடிச்சின்னு போயிடுத்து. ஏசி மரியா ஜோன்ஸை காஞ்சனை பகச்சுண்டா. அதை மனசுல வச்சுருந்தானே அவள் பழி வாங்கியிருக்கா. இதெல்லாம் என்னால தானே.
அப்பனா எனக்கும் அதுல பங்கு இருக்கே.
ஐயோ, நீ என்ன பண்ணுவ?
அது மாதிரிதான் ஜெயில இருக்கிற விரக்தியில காஞ்சனா யாரையும் பார்க்க மாட்டேன்னு மறுத்திருக்கலாம். நீயே அதையாவது மனசை போட்டு குழப்பிக்காத.
யாரையும் பார்க்க வேண்டாம் வாணி, ஆனா என்ன கூட வா.
நானே அவளை பார்க்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன், நீ தான் வேண்டான்னு தடுத்துட்ட.
நல்லதா போச்சு நீ அங்க வராதது. உன்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். என்னாலே கேட்டு அதெல்லாம் தாங்க முடியலன்னா காஞ்சனா பாவம் எப்படிதான் அதெல்லாம் சகிச்சுக்கிறாளோ தெரியல.
ஒருத்தர் வாழ்க்கையில கஷ்டப்படும் போதுதான் நம்ம அவங்களுக்கு துணையா இருக்கணும். இவர் என்னடானா நாளைக்கே எனக்கு பார்வை வந்துட போற மாதிரி வியன்னாக்கு வான்னு குதிச்சிட்டு இருக்காரு.
வியன்னாவா? அது என்னது?
வியன்னாங்கிறது ஒரு நாடு. அந்த நாட்டுல கண் கோளாறுக்கெல்லாம் நல்ல வைத்தியம் பண்றாங்களாம். அதை தெரிஞ்சுக்கிட்டே இவர் உடனே அங்க போலான்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. நான் வரலன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
வெளிநாட்டுக்கு போறியா?
எல்லாம் அவர் திருப்திக்காக தான். எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. கூடிய சீக்கிரம் வந்துருவேன்.
தோ பருவாணி, நீயும் காஞ்சனாவும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. ஒருத்தி எங்க ஜெயிலில் உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கா. உன் கண் பார்வைக்காக உன்னை பிரியற கஷ்டத்தை என்னால் தாங்கிக்க முடியும். எப்படியோ நோக்கு பார்வை கிடைச்சா போறோம். நீ பத்திரமா போயிட்டு வா.
கவலைப்படாத கல்யாணி, காஞ்சனா அவனை பார்க்க மாட்டேங்கிறாளேன்னு வருத்தப்படாத. எப்படியும் மனசு மாறி அவ உன்னை கண்டிப்பா பாப்பா. அவளால உன்னை பார்க்காத இருக்க முடியாது.
அவ என்னை பார்க்கலங்கிறத பத்தி நான் கவலைப்படலை. என்னால தானே அவளுக்கு இவ்வளோ கஷ்டம். அது நினைச்சாதான் என் மனசு தாங்கல.
கல்யாணி, நடக்கிற எதுக்குமே நம்ம காரணம் இல்லம்மா. நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். கவலைப்படாத.
சரி, நீ ஏதாவது சாப்பிட்டியா?
டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன், இனிமேதான் சாப்பிடணும்.
வா, நான் பரிமாற வா. வா வாணி.
நீயும் நானும் ஒன்று சேர்ந்துட்ட அப்புறம் நாளைக்கு ரோட்ல நடந்து போனா நாலு பேர் உன்னை கை காமிச்சு இவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தான்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அசிங்கம், அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ அசிங்கம். நீ வெளில வந்துட்டு என்ன பண்ண போற? இப்போ என்ன 30 வருஷமா உன்னை உள்ள போட்டாங்க, 3 வருஷம் தானே, பேசாம இருந்துட்டு வா, இருந்துட்டு வா.
செங்கல்பட்டுல இருக்கிற வீடு உன் பேர்ல தானே இருக்கு? அத அண்ணன் பேர்ல மாத்தி கொடுத்துரு. கேஸ் நடத்துறதுக்கு உதவியா இருக்கும்.
நீ என்ன எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுற.
என் குழந்தைக்காக நான் வெளியில வந்தே ஆகணும்.
மேல்முறையீடு பண்ணா நாம நிச்சயமா ஜெயிச்சிருவோம். அப்புறம் நம்மளுக்கு எந்த கவலையுமே இல்லை. நீயா ஒத்துக்கிட்டதுனால தான் இந்த தண்டனை. எவ்வளவு செலவானாலும் இந்த கேஸை நடத்திடுவோம். இதை பாரு காஞ்சனா, எங்களுக்கு சொத்து முக்கியம் இல்லை, எங்களுக்கு நீ வெளியே வந்தா போதும்.
யார் வந்து என்னை காப்பாத்துவார்னு நினைச்சிட்டு இருந்தனோ அவரே என்னை கைவிட்டுட்டாரு. அவர் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் ஒரே நிமிஷத்துல தவிடு பொடியாக்கிட்டாரு. இனிமே நான் எதுக்கு உயிர் வாழணும்? எதுக்கு உயிர் வாழணும்? உயிர் வாழணும்?
அப்பா, என்னை விட்டுட்டு போயிடாதம்மா. அப்புறம் நான் தாய் இல்லாத பிள்ளை ஆயிடுவேம்மா.
இல்ல சுவாதி, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்டா. இல்ல சுவாதி, எனக்கு யாருமே வேண்டாம்டா. எனக்கு நீ மட்டும் போதும்டா. நான் உனக்காக சீக்கிரம் வெளியில வருவேன். உனக்காக எந்த கஷ்டத்தை வேணாலும் தாங்கிக்குவேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் சுவாதி. எனக்கு சாகவும் முடியல, வாழவும் பிடிக்கலடா.